ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக ஆயுத உற்பத்தி நாடுகள் வந்து அவங்க உற்பத்தி பண்ண ஆயுதங்களை வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதோட அக்யூரஸியை வந்து மெஷர் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த அளவுக்கு அக்யூரஸாக இருக்குது எங்களோட ஆயுதங்கள், இவ்வளோ ஒரு நவீனமான செயல்திறன் கொண்டது அப்படின்றத வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு சாம்பிள் டெஸ்ட் ஒன்று பண்ணி வச்சுருப்பாங்க. அதேமாரி நம்மளும் நிறைய ஆயுதங்கள்லாம் வந்து உற்பத்தி பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த ஆயுதங்களெல்லாம் நம்ம இப்போ வந்து சமீபத்தில் நடந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். பாகிஸ்தான் மேலே ஏவி என்ன மாதிரி ஆயுதங்களை பண்ணியிருக்கோம், நிறைய ஆயுதங்கள் நம்ம வெளியில் எடுக்கலன்றாங்க. இப்போ நம்ம டெஸ்ட் பண்ண ஆயுதங்களை ஒண்டி பார்ப்போம். இது வந்து என்னன்னா, இந்த ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து உலக நாடுகளை என்ன பண்ணுறாங்க, வியந்து பார்க்குறாங்க. இப்படிலாம் கூட வந்து பண்ண முடியுமா, இப்படிலாம் கூட வந்து இந்த ஐடியா நம்மளுக்கு வரவில்லையே அப்படின்னுட்டு. ஸோ இப்போ மிசைல்ஸ் லான்ச் பண்ணுவாங்க இல்லைங்களா விமானத்துல இருந்துட்டு. அந்த மிசைல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து விலை குறைவான மிசைல்ஸை சில டைம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அதிகமான காஸ்ட்லியான மிசைல்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகும், நிறைய செலவு பிடிக்கும். அதனால விலை குறைவான மிசைல்ஸை யூஸ் பண்ணுவாங்க. அதேமாரி வந்து ஒரு விலை குறைவான வந்து ஒரு மிசைல்ஸை யூஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, தீவிரவாதி முகாம்கள் மீது வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அப்படி என்ன விலை குறைவான மிசைல்ஸு? ஃபார் எக்ஸாம்பிள் இதோட ஒர்க்கிங் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஒரு பேப்பரில் ஒரு ராக்கெட் ஒன்று செய்கிறோம் இல்லைங்களா. ராக்கெட்டை இப்போ என்ன பண்ணுவோம், செஞ்சு இப்படி விட்டோம்னா அது காற்று எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கத்தில் போயிட்டு அது மட்டும் ஒரு டார்கெட்டை அட்டாக் பண்ணும். அந்த டார்கெட்டை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் இப்போ நம்ம பண்ணது இருக்கு இல்லைங்களா, அந்த விலை குறைவான மிசைல் அது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப வந்து அதாவது பழைய என்ஜின் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகும்னா, பெட்ரோலில் எரிபொருளில் ஒர்க் ஆகக்கூடிய இன்ஜின்ஸ் சரிங்களா. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பேட்டரி ஆப்ரேட்டாக பண்ணிட்டு அதோட அந்த மூவ்மெண்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அதேமாரி அதோட அக்யூரஸியும் என்ன பண்ணியிருக்காங்க, கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ரிட்டையர்டு ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி கூட டைஅப் வச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து இந்த மாதிரி ஒரு மிசைலை வந்து அதாவது லான்ச்சரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, விலை குறைவான லான்ச்சரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உற்பத்தி பண்ணியிருக்காங்க. இந்த லான்ச்சர் வந்து பேட்டரியால் வந்து ஆப்ரேட் பண்ணுறதுனால ரேடாரில் சிக்காது, அது மட்டும் கரெக்டாக போகும். இதை வந்து அக்யூரேட்டாக ரொம்ப ஷார்ப்பாக அதே டைமு அவங்க ஃபுல் ஃப்ளெஜாக 100% கண்ட்ரோல் பண்ணி எந்த இடத்துல வந்து அட்டாக் பண்ணுமோ அந்த இடத்துல போய் என்ன பண்ணியிருக்காங்க, அட்டாக் பண்ணி தீவிரவாத முகாம்களை அழிச்சிருக்கிறாங்க. இது வந்து என்னன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போர் வல்லுநர்கள்லாம் என்ன பண்றாங்க, வியந்து இப்படி ஒரு இதேமாரி ஒரு idea, I mean out of box திங்கிங்னு வாங்களேன், இந்த மாதிரி ஒரு ஐடியா நம்ம யாருக்குமே வரலை. ஈவன் அமெரிக்கா வந்து, அமெரிக்கா கூட இல்லை, இந்த மாதிரி எந்த ஒரு போர்லேயும் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை வந்து பயன்படுத்தினது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் இன்னமும் என்ன சொல்றாருன்னா, பிரெயின் ட்ரைன், அவங்க வந்து வாடகை மூலன்னு நம்ம முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க நாட்டில் மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இதுன்னெலாம் கிடையாது. எங்கெங்கெல்லாம் அறிவாளி இருக்காங்களோ அவங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து வச்சுப்பாங்க. அவன் எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்து எவ்வளோ காசு வேணாலும் கொடுத்து என்ன பண்ணிப்பான், கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவனை வச்சு தான் பண்ணுவான். பிரைன் ட்ரைன் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட் அங்கே. ஆனதுனால அவன் என்ன சொல்றான், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அமெரிக்கா வந்து இந்தியாவை நெருங்கவே முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்தியாவை வந்து அமெரிக்கா வந்து நெருங்கவே முடியாது. இந்தியா எங்கேயோ போயிடுச்சு, அமெரிக்கால வந்து பிரைன் ட்ரைன் ஆயிடுச்சு, பற்றாக்குறை, அறிவாளிகளோட பற்றாக்குறை ஆயிடுச்சு அப்படின்னு ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ பார்த்துக்கோங்க, நம்ம எந்த அளவுக்கு அறிவாளிகள், எவ்வளோ பெரிய சாதனைகளை வந்து செஞ்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி அறிவாளிகளே இல்லையா இந்தியாவில்? இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க, இன்னமும் உருவாகிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கள பயன்படுத்துறதுக்கு ஆள் கிடையாது, அரசாங்கத்துலேருந்து சப்போர்ட் கிடையாது. இப்போ வந்து அரசாங்கம் என்ன பண்ணுது, யார் யாரெல்லாம் அறிவாளிகளோ, யார் யாருக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, எல்லாருக்கும் என்கரேஜ்மெண்ட் பண்ணுறாங்க. உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், என்ன பண்ணுங்களோ பண்ணுங்க, உங்களுக்கு என்ன உதவியோ நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு அரசாங்கத்தோட சப்போர்ட் வந்து நிறைய கிடைக்குது. முன்னாடியே அரசாங்கத்தோட சப்போர்ட் இல்லை, இப்போ அரசாங்கத்தோட சப்போர்ட் இருக்கிறதுனால இதேமாரி நிறைய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்லாம் உருவாகி நிறைய நிறைய டெக்னாலஜிஸு, நிறைய நிறைய ஐடியாஸு உருவாகிட்டே இருக்குது. நன்றி.